மத்திய அரசாங்கம் கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் மேற்கொள்ளுகிற நடவடிக்கைகள் அனைத்தும் தமிழ்நாட்டிற்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளாகும். நீட் நுழைவுத் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு வேண்டும் என கேட்டு தொடர்ந்து போராடி வருகிறோம். பலரை இழந்திருக்கிறோம். குறிப்பாக அனிதா உள்ளிட்ட ஏராளமான பெண்கள் இழந்திருக்கிறோம். ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதுகிற காரியமும் நடந்திருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரால் மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிற அந்த கொள்கை என்பது முற்றிலுமாக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி வகுப்புகளைச் சேர்ந்த மாணவர்கள் தொடர்ந்து படிக்க இயலாத நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய பேரபாயமாகும். ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது குலக்கல்வி முறை என்று நேரடியாக கொண்டு வந்தார். அதை தமிழ்நாட்டில் திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்ட் பேரியக்கமும் பெருந்தலைவர் காமராஜ் உள்ளிட்ட தலைவர்களும் கட்சிகளும் மிக கடுமையாக எதிர்த்ததால் அவர் பதவியை ராஜினாமா செய்தார். ராஜாஜி வெளிப்படையாக குலக்கல்வி முறை என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது மோடி அரசாங்கம் நேரடியாக குலக்கல்வி என்று சொல்லாமல் தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரால் ஒன்றை அறிமுகப்படுத்தி கருத்து கேட்கிற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றதாக சொல்லுகிறார்கள். எங்கு நடைபெற்றது, யார் நடத்தினார்கள், யார் பங்கு பெற்றார்கள் என்பது கூட யாருக்கும் தெரியாது. மிக ரகசியமான முறையில் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. கருத்து கேட்பு முடிந்து விட்டதாகவும் கூறிவிட்டார்கள். அதனை அமல்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் அந்த பரிந்துரைகளை, கஸ்தூரிரங்கன் பரிந்துரைத்துள்ள அந்த கமிட்டி பரிந்துரைத்துள்ள அந்த தேசிய கல்விக் கொள்கை பரிந்துரையை செயல்படுத்தினால் நிச்சயமாக ஏற்க இயலாது, ஏற்க முடியாது. அது முற்றிலுமாக நிராகரிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் இந்த பிளெக்ஸ் பேனர் வந்து உயிரிழப்பு.
தொடர்ந்து எங்களது கட்சியை பொறுத்தமட்டில் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் போன்றவற்றுக்கு பெரிய அளவுக்கு பேனர்கள் வைப்பதில்லை என்பது உங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்லாமல் இது பேனர்களை வைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இப்பொழுது சுபஸ்ரீயினுடைய மரணம் எல்லோரையும் விழிப்படைய செய்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் பேனர் கண்டிப்பாக வைக்கக்கூடாது என்று கலைஞர் இருந்த பொழுதே சொன்னார். இப்பொழுது இருக்கிற தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களும் சொன்னார்கள். சுபஸ்ரீயினுடைய மரணத்திற்கு பிறகு, அந்த கொடிய மரணத்திற்கு பிறகு கண்டிப்பாக வைக்கக்கூடாது என்று அவர் உத்தரவு விட்டிருப்பது. அதே போல பல்வேறு அரசியல் கட்சிகளும் தட்டிகள் வைக்கக்கூடாது, பேனர்கள் வைக்கக்கூடாதுங்கிற முடிவெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. இந்த கலாச்சாரம் ஒழிய வேண்டும்.
தொடர்ந்து தமிழகத்தில் வந்து கொலைகள் வந்து அதிகமாக அதிகரித்து வருகிறது.
கொலைகள் தொடர்ந்து கொலைகள் கொலைகள் வந்து அதிகரிக்கிறது. தூத்துக்குடி
தமிழ்நாடு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மிக மோசமான அளவிற்கு கொலைகளும் கொள்ளைகளும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல முறை அரசுக்கு இது குறித்து தெரிவித்திருக்கிறோம், எச்சரித்திருக்கிறோம். அரசு உரிய கவனம் செலுத்தாத காரணத்தினால் தொடர்ச்சியான இந்த படுகொலைகள் தொடர்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்திலெல்லாம் மிக பெரும் எண்ணிக்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி உட்பட இன்னும் பல்வேறு மாநிலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று யதார்த்தமாக சொன்னால், கூலிப்படை பெருகிவிட்டது, சமூக விரோதிகள் பெருகிவிட்டார்கள். சமூக விரோதிகளும் கூலிப்படையும் அதிகரித்துவிட்ட நிலையில் அதை கட்டுப்படுத்த இயலாத அளவிற்கு இன்றைய ஆட்சி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். அனைத்தும் கூலிப்படையின் கையில் இருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை.
அமித்ஷா இந்த இந்திய மொழி திணிப்பு.
முதல்ல சொன்னாரு, இந்தியால் தான் நாட்டை ஒருங்கிணைக்க முடியும் என்று பாஜகவின் தலைவர் அமித்ஷா கூறினார். தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாவட்டங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்க பிறகு நான் அப்படி சொல்லவில்லை என்று மறுத்திருக்கிறார். அவர் மறுத்தாலும் கூட அவர் தொடர்ந்து கூறி வரக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே அவர் வகிக்கிற பொறுப்பிற்கு அழகல்ல.